தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் மருத்துவர் ஐயா திருமால் செல்வன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சிறப்புடன் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி மேட்டூர் தொகுதி நாம் தமிழர் கட்சி தமிழர்களுக்கு இந்த வாய்ப்பளித்ததற்கு எனக்கு வாய்ப்பளித்ததற்காக நன்றி கூறுகின்றேன். பெரும்பாட்டன் தீரனும் அவன் பேரனும் இந்த தலைப்பு ஒரு அறிவியல் கருத்தரங்கிலோ மொழி ஆய்வரங்கத்திலோ அல்லது முனைவர் பட்டத்திற்கான பல்கலைக்கழகங்கள் வைத்துள்ள பட்டியலிலோ இந்த தலைப்பு இடம்பெற்றிருந்தால் நாம் வியப்படைந்திருக்க மாட்டோம். ஆனால் இது மேட்டூரில் உள்ள ஒரு சிறிய அரசியல் பொதுக்கூட்டத்தின் தலைப்பாக இருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன? அந்த காரணத்துக்கு நாம் போக போவதற்கு முன்னாலே சில கசப்பான உண்மைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கின்றது. நான் ஒரு மருத்துவர். சில நேரங்களிலே சில நோயாளிகள் வியாதிகள் முற்றிய நிலையில் வந்து நிற்பாங்க. அப்பொழுது பரிசோதித்துவிட்டு அவர்களுக்கு வியாதி முற்றிவிட்டது என்ற கசப்பான உண்மை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் அவர்கள் அது அதற்கான வைத்தியத்திற்கு நம்முடன் ஒப்பு ஒத்துழைப்பு செய்வார்கள். அதே போல நம்முடைய தமிழ் சமுதாயம் ஒரு வீழ்ந்துவிட்ட சமுதாயம் என்ற கசப்பான உண்மையை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த தமிழ் சமுதாயம் இரண்டு இடத்துல இருந்தது நம் கண் முன்னாடியே. ஈழத்தில் நன்றா ஒரு நாட்டையே நிர்மாணித்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த அந்த நாடு அழிக்கப்பட்டது, நம் கண் முன்னே அழிக்கப்பட்டது, உங்களுக்கே தெரியும். அதே போல நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கேயும் ஒரு கலாச்சார சீரழிவு, இங்கேயும் ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இனப்படுகொலை நடத்தி கொண்டிருப்பவர்கள் நம்மை ஆட்சி ஆட்சி செய்யும் ஆரியர்கள், திராவிடர்கள். இங்கே எப்படி இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கு அப்படின்னா, நம்மளால எதுவுமே புரிஞ்சு கொள்ள முடியாது. அந்த மாதிரி நிலைக்கு நம்மளை தள்ளியிருக்காங்க. புரிந்து கொண்டாலும் நம்மளால எதிர்த்து போரிட முடியாது. இங்கு எங்கு பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து மது, கஞ்சா, அபின், நீங்க என்னென்ன சொல்றாங்க, மெத்து, என்னென்னவோ விஷயங்கள்லாம் இருக்கு. இதையெல்லாம் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கிற மாதிரி வழி இருக்காங்க. அப்புறம் கவர் சினிமா கவர்ச்சி, சினிமா கவர்ச்சின்னு நம்ம இவ்வளோ நாள் பேசிட்டு இருந்தோம். அது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது இப்போ சமீபத்தில் நம்ம உணர்ந்தோம். ஒரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பித்தார். அதில் அவர் பார்க்க போய் நாற்பத்தோரு பேர் நசுங்கி இறந்தார்கள். ஒரு மிகப்பெரிய அவமானம் நம்ம இனத்திற்கு. இருந்தாலும் அது நம்ம ஒத்து ஒப்பு ஒப்புக்கொள்ள தான் வேணும். நம்ம வந்து ஒரு வீழ்ந்துவிட்ட சமுதாயமாக ஆகிவிட்டோம் என்று.
நிறைய காரணிகள் சொல்றாங்க. எப்படி ஒரு வீழ்ந்து விட்ட சமுதாயம் இல்லை முன்னேறிய சமுதாயம் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னா, அது நிறைய காரணிகள் இருக்கு. அதுல ஒரு நாலு முக்கியமான காரணிகளை மட்டும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். எந்த சமுதாயத்தின் மொழி அழிக்கப்பட்டதோ அது வீழ்ந்துவிட்ட சமுதாயம். அதே போல பண்பாடு, கலாச்சார சீரழிவு, இது எந்த சமுதாயத்தில் இருக்கோ அது வீழ்ந்துவிட்ட சமுதாயம். அதன் பிறகு அரசியல், பொருளாதாரம், இது ரெண்டுமே அந்த சமுதாயத்திலிருந்து பறிக்கப்படும். இப்பொழுது நம்முடைய பொருளாதாரம் நம்மகிட்ட இல்லை, உங்களுக்கு தெரியும். விஜயநகர பேரரசு ஆயிரத்தி இருநூறு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த போது நம் நம்மிட்ட இருந்த நிலங்கள்லாம் பிடுங்கினாங்க, பிடுங்கி அவங்க எடுத்துக்கிட்டாங்க எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட தான் இருக்கு, அவங்க தான் செல்வமிக்கவராக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு இந்திய அரசியல் சுதந்திரத்துக்கு பிறகு நமக்கு சுதந்திரம் வந்தாலும் அந்த பொருளாதாரம் நம்மகிட்ட வந்து சேரல. இன்னைக்கும் எல்லா இடத்துல இருக்க பொருளாதாரம் அவங்க கையில தான் இருக்கு. அதே மாதிரி அரசியல், இந்த மண்ணுக்கான அரசியல் நம்ம கிட்ட இல்லை. இந்த அரசியலும் வேற்றுமொழி கையில தான் இருக்கு. ஸோ இது நாளும் இல்லாத நம்ம எப்படி மீண்டெழுறது அப்படின்னா, அதுக்கு மீண்டெழுறதுக்கு ஒரே வழி அறிஞர் சொல்றது வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான். மக்களிடையே விழிப்புணர்வு வந்தால்தான் அவர்கள் மீண்டெழுவார்கள். அதைத்தான் அண்ணன் சீமான் இந்த மாதிரி தலைப்புகளின் மூலமாக செய்கின்றார். அவருடைய கூட்டங்கள்லாம் இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் ஒரு கருத்து இருக்கும். மரங்களுடன் மாநாடு, மேய்ச்சல்களுக்காக கூட்டம் போடுறாரு, ஆடு மாடுகளுடன் மாநாடு, இப்பொழுது கடலுடன் கடலுடன் மாநாடு, அது மாதிரி அண்ணனுடைய எல்லா செய்தியுமே மக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துன்றதுக்காக தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இதைத்தான் நீங்க பெரும்பாட்டனின் பேரங்களாக நீங்க நீங்களும் பேரங்கள் தான். அந்த அந்த பேரங்களாகிய நீங்க பெரும்பாட்டன் தீரன் இருந்த அதே வீரம், அதே நே பார்வை, அதே கொள்கை உறுதியோட இந்த கொள்ளைக்காரர்களை எதிர்க்க வேண்டும். வரும் தேர்தலிலே உங்களுடைய வாக்கு என்ற வாக்கு என்ற ஆயுதத்தை இவர்களுக்கு எதிராக பயன்படுத்தி வீழச் செய்து நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி எடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.